ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்ம வந்து இந்த மழை நேரத்துல எல்லாம் நம்ம வந்து செய்யக்கூடிய செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்து செஞ்சு கொடுத்தா அது ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. காலை டிஃபனாக அதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு ஹெல்த்தியானது தான். நம்ம கானை வச்சு அந்த கானில் உப்பு உருண்டை, கான் உப்பு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் ஈஸியாகவும் நம்ம செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ கான் உப்பு உருண்டை செய்கிறதுக்கு நம்ம 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு 3/4 டீஸ்பூன் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம், கடுகு பொரிய விட்டி. இப்போ 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்தாச்சு. இது கூட 2 கொத்து கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு வரமிளகாய், அதையும் இதோட வறுத்துக்கலாம். ரொம்ப கருப்பாக வராமல் வரமிளகா கொஞ்சம் லைட் கலராக மங்கினா இருந்தால் போதும். ரொம்ப கருக விடக்கூடாது, கருகல் வாடை வந்துடும், அதோட இதுவே ஃப்ளேவரே வீணாயிடும். அதனால இப்படியே லைட்டான ஒரு இதாக இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம். இது பெரிய பச்சை மிளகா நான் போட்டிருக்கிறது ஒன்று. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, இதை நம்ம வதக்கிக்கலாம். வதங்கட்டும். இதையும் நம்ம வந்து ஒரு கண்ணாடி பதத்தில் எடுத்துக்கணும். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கான் ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ள கானை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
நல்லா அந்த காணும் நெய்யும் சேர்ற போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வாசம் நல்லாயிருக்கும். இதை ஒரு வதக்கு வதக்கி கொடுத்துக்கலாம். வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த பச்சரிசி மாவு 100 கிராம் உள்ள பச்சரிசி மாவு, இதை நான் கோபுரமாக எடுத்திருக்கேன். 100 கிராம் பச்சரிசி மாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அப்படியே வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த நெய் ஆயில் எல்லாம் சேர்ந்து இதில் நல்லா வதங்க வரட்டும். ஒரு 4 பெரட்டு பெரட்டிட்டு இப்போ நம்ம இதில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. இப்போ இதை வந்து நல்லா 4 பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இப்போ இதில் சுடு தண்ணி ஊற்றி பெசரிக்கலாம். இறக்கிடலாம். இப்போ தண்ணி நல்லா சூடு ஏறி நல்லா ஆவி வர்ற தண்ணியாக இருக்கணும். இப்போ இதை வந்து லேசாக இப்படி ஊற்றிக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து கொடுத்துக்கணும். இது மாவு வறுத்த மாவு வறுக்காத மாவெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எந்த பச்சரிசி மாவுனாலும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இது ஒன்றும் ஆகாது. இதுவே நான் சும்மா சாதாரண வறுக்காத மாவு தான் இப்போ நான் போட்டிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பிடிக்கிற அளவுக்கு உள்ள அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நமக்கு நல்லா மாவு ஈவனாக தண்ணி சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து எடுத்துட்டு ஸ்பூன் எடுத்துட்டு கையால் நல்லா அமுத்தி கொடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இந்த மழை நேரத்துல எல்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்தா ரொம்ப அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து நல்லா பிசைஞ்சாச்சு, போதும். இப்போ லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கிட்டு உருட்டி நம்ம ஒரு இட்லி பிளேட்டில் நம்ம லேசாக எண்ணெய் தடவி வச்சுட்டு நம்ம உருட்டி வைக்கலாம். இல்லை நீங்கள் துணி போட்டு கூட வைக்கிறதுனால வைக்கலாம். சும்மா அந்த பிளேட்டில் ஆயில் தடவிட்டு வைக்க போகிறேன். கொஞ்சமாக ஆயிலை தொட்டுக்கிட்டு நம்ம எல்லா இதுலேயும் நல்லா தடவிக்கலாம். ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான். அந்த தண்ணியும் உள்ளே இருக்க தண்ணி அதில் ஆவி வந்து அதில் இதுவாகாமல் சூடு மட்டும் ஏறினா போதும். இந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம்.
இப்போ நம்ம இந்த மாவை இப்போ எண்ணெயை லைட்டாக தொட்டுக்கிட்டு நம்ம கையில் ஒட்டாமல் உருட்டலாம். ஒட்டாது. இந்த மாதிரி தொட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஈஸியாக நம்ம வைக்கலாம் மாவை. இந்த கான் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், கான் உப்பு உருண்டையை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்ய தோணும். இப்போ மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிக்கலாம். லேசாக தண்ணியோ இல்லை ஆயிலோ தொட்டுக்கலாம். நான் ஆயில் தான் தொட்டிருக்கேன். ரொம்ப இறுக்கியெல்லாம் பிடிக்கணுங்கிறதுல நல்லா சாதாரணமாகவே பிடிச்சி வைக்கலாம். இந்த கான் உருண்டை அவ்வளோ ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம காலையில் கூட இந்த டிஃபனுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி டிஃபனாக இதை கூட ஒரு 3 பீஸ் சாப்பிட்டு ஒரு காப்பியை சாப்பிட்டா சரியாக போச்சு. அந்த மாதிரி இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாயங்கால நேரத்தில் ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வரும்போது கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிக்கலாம். இப்போ நமக்கு ஒரு 8 பீஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதை எடுத்து இந்த தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இதில் வச்சிடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் தான் இதுக்கு கணக்கு. 10 நிமிஷத்தில் வெந்து போயிடும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு கான் உருண்டை, கான் உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இப்போ நம்ம வந்து கான் உப்பு உருண்டை அருமையாக செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு இது. இதை இந்த மாதிரி செஞ்சு ஈஸியாக சத்து நேரத்தில் செஞ்சு கொடுத்துர்லாம். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.